Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ஜேஎன் ஃபஹ்மினா. நான் நௌபாத் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வியின் முக்கியத்துவம். இறைவன் நமக்கு அளித்த அருட்கொடையில் மிகப்பெரிய அருட்கொடை கல்வியாகும். கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கடமையாகும். கற்பது மட்டுமல்ல, அது பிறருக்கும் கற்றுக் கொடுக்க வலியுறுத்தியது இஸ்லாம். கல்வி மட்டுமே பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதனுக்கு உதவக்கூடியது. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று ஔவையார் பாடியுள்ளார். ஏனென்றால் கல்வி கற்றவரிடம் நீதி, நேர்மை, ஒழுக்கம், நற்பண்பு ஆகிய அனைத்தும் இருக்கும். எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரே செல்வம் கல்வி செல்வமே. எடுத்தால் குறைவு செல்வம், கற்றுக் கொடுத்தால் வளர்வது கல்வி. இத்தகைய கல்வி ஏழை எளிய மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் க- மு- கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்த காமராஜர் ஐயா அவர்கள் இலவச மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதன் மூலம் அனைவரும் பயன்பெற்றனர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்று திருவள்ளுவர் எழுதியுள்ளார். அதாவது ஒருவருக்கு அழிவு இல்லாத ஒரே செல்வம் கல்வியே, மற்றவை எல்லாம் அழியக்கூடியது. உலகையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரே ஆயுதம் கல்வி மட்டுமே என்று ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் கூறியுள்ளார். கல்வியால் மட்டுமே ஒருவரின் வீட்டையும் வாழும் நாட்டையும் உயர்த்த முடியும். இளமை காலத்தில் கல்வியை புறக்கணித்தவன் எதிர்கால வாழ்வை இழந்தவன் ஆவான். கல்வி என்னும் மூன்று எழுத்துதான் ஒரு மனிதனின் தலையெழுத்தை மாற்றி அமைக்கும். கல்வியால் முன்னேறியவர் பலர். அதில் சிலர் நம் நாட்டை சேர்ந்தவர். ஐயா ஏ பி ஜே அப்துல் கலாம், கல்பனா சாவ்லா, சுந்தர் பிச்சை எனும் ஏராளமானோர் கூறலாம். இன்னும் உலகளவில் பல சாதனைகளை பெ- படைத்தவர்கள் Isaac Sir Isaac Newton, Albert Einstein, Marie Curie இன்னும் பலர் உள்ளனர். இன்றைய இன்றைய இந்தியாவில் கல்வி இல்லாமல் ஒன்றுமே இல்லை என்ற நிலைமைக்கு வந்துள்ளோம். காடாகவும் கிராமமாகவும் இருந்த இடங்கள் இப்பொழுது வர்த்தக மையமாகவும் தொழிற்சாலை மையமாகவும் மாறி வருகிறது. காரணம் கல்வியின் முன்னேற்றம். அன்று அன்று விவசாயத்தையும் அன்று விவசாயத்தையும் வி- வி- பருவமழையும் நம்பி வாழ்ந்தவர்கள் இன்று ஐஏஎஸ் இந்திய ஆட்சி பணி, ஐபிஎஸ் இந்திய காவல் பணி கா- காவல் பணியாக மாறி வருகின்றனர். ஆஹ் அறியாமை, மூட நம்பிக்கை, முட்டாள்தனம் ஆகிய இருளை அகற்றும் ஒளி கல்வியே. உயிர் உயிர் காக்கும் மருத்துவர்களை இக்கல்வியின் மூலமாகவே இ- பெற்றுள்ளோம். இறுதியாக ஒன்று சொல்கிறேன், இக்- இவ்வுலகில் யார் உன்னை கைவிட்டாலும் கற்ற கல்வி உன்னை ஒருபோதும் கைவிடாது என்று கூறி கல்வியின் முக்கியத்துவத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.